நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சோனி, சத்யான்னு கூப்பிடு, சொல்லிட்டு போவோம். ம் சரிக்கா, இதை கூப்பிட்றேன். சத்யா, சோனி. என்ன செல்வி, ஆளே காணோம், தூங்கிருப்பாளுகளோ? நானும் அப்படி தாங்க நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஆட்டம் தான் ஆடி இருக்குது எல்லாம், அதனால தூங்குங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி போய் பார்த்துட்டு வா. ம் சரிக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்தா சத்யா வந்துட்டாளே. என்ன சத்யா, நீ மட்டும் வர? எங்கே அக்கா தம்பி தங்கச்சி எல்லாம் காணோம்? இல்லை செல்விம்மா, நான் தம்பி தங்கச்சி மூணு பேர் மட்டும் தான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தோம். தம்பியும் தங்கச்சியும் தூங்கிட்டாங்க. நீங்கள் கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் வந்தேன். சோனி அங்கே இல்லையே. என்னது, சோனி அங்கே இல்லையா? ஆமாம் செல்வி, சோனி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். பெரிய ரூமில் தூங்குறதா சொல்லிட்டு போனா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனா. சரி சத்யா, போயிட்டு அக்கா தூங்குறாளான்னு பார்த்துட்டு தூங்கலைன்னா கூட்டிகிட்டு வரியா? ஆமாம், எல்லாரும் எங்கே போக போகிறீங்க? சின்ன பொண்ணத்தையெல்லாம் வந்திருக்காங்க. கோயில் வரைக்கும் போகிறோம் சத்யா. என்னது கோயிலுக்கா? இன்னைக்கு என்ன கோயிலில்?
அது ஒன்றும் இல்லை சத்யா, கோயிலில் திருவிழாவுக்காக கூட்டம் போட்டிருக்காங்க. அதுக்காக எல்லாரும் போகிறாங்க, நானும் போகிறேன்.
அத்தை என்ன சொல்கிறீங்க, நீங்களும் போகிறீங்களா?
ஆமாம் சத்யா, நானும் போகிறேன். நீ வரியா?
சின்ன பொண்ணு, அங்கெல்லாம் பிள்ளைகளை கூட்டிட்டு போக முடியாது, கூட்டம் முடியறதுக்கு நேரம் ஆயிரும்.
என்னங்க சொல்கிறீங்க? நேரம் ஆகுமா? ஐயோ, எனக்கு எட்டு மணிக்கெல்லாம் தூக்கம் வந்துடுமே.
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற, எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுவியா?
ஆமாக்கா, எனக்கு சாப்பிட்டாக்களே தூக்கம் வந்துடும்.
எட்டு மணிக்கெல்லாம் தூங்குறதா கோயில் கூட்டத்துக்கு கிளம்பிட்டு இருக்கியா?
ஏக்கா, எனக்கு தெரியாதுக்கா டைம் ஆகும்னு.
சரி சரி, அதனால ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, போவோம். டைம் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நம்மளாம் வந்துடுவோம், அவங்களாம் இருந்துட்டு வரட்டும், சரியா?
ஆமா சின்ன பொண்ணு, செல்வி அண்ணன் சொல்ற மாதிரியே நீ லேட் ஆயிடுச்சுன்னா வந்துரு, சரியா?
ம் சரிங்க.
சரி சத்யா, நீ போய் சோனி கூட்டிகிட்டு வா போ. ம் சரி செல்விம்மா.
எப்படா விடியும், எப்படா அவங்கள பார்ப்போம்னு இருக்கு.
சோனி, சோனி.
என்னது சத்யா குரல் மாதிரி கேட்குது?
ஏ சோனி, என்னடி பண்ணுற? தூங்கிட்டியா என்ன? எப்பவும் இல்லாமல் இன்னைக்கு என்னடி கதவெல்லாம் சாத்திட்டு தூங்குற?
ஐயோ, இன்னும் சத்யா தூங்கலை போலயே. இப்போ நான் இதை எங்கே கொண்டு மறைச்சி வைப்பேன்? எங்கே வைக்கிறது? எங்கே வச்சாலும் கண்டுபிடிச்சிருவா. ஆ, இந்த கபோர்டு பின்னாடி ஒடிச்சு வைக்கலாம்.
ஏ சோனி, என்னடி பண்ணுற இன்னும்?
ஆ ஆ இதை வந்துட்டே சத்யா.
ஏய் சோனி, எவ்வளோ நேரம் கதவு தட்டிக்கிட்டு இருக்கேன், என்னடி பண்ண இவ்வளோ நேரம்?
ஏய் ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சுடி, தூங்கிட்டேன்டி.
என்னது தூங்கிட்டியா? உன்னைய பார்த்தா அப்படி தெரியலையே, கொட்டை கொட்டை முடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரிலாம் தெரியுது.
இவன் மட்டும் எல்லாத்தையும் எப்படி தான் கண்டுபிடிக்கிறாளோ.
ஏய் சோனி, நீ போய் தானே சொல்கிற தூங்குனேன்னு.
என்ன சத்யாப்பா உனக்கு? நான் தூங்கினா என்ன, தூங்கலாட்டி உனக்கு என்ன? இப்போ என்ன வேணும் உனக்கு?
ஏய் ரொம்ப துள்ளாத, இல்லைன்னா நான் அம்மாட்ட சொல்லி விட்டுறேன் பார்த்துக்க நீ கோயிலுக்கு போனதை.
சொன்னா சொல்லு. நீயும் பேய் வீட்டுக்கு போனதை நான் அம்மாட்ட சொல்லி விட்டுருவேன்.
ஏன் நான் மட்டுமா போனேன், நீ தானே கூட வந்த?
நீ தானே என்னையும் பூமாரியும் கூட்டிகிட்டு போன, நான் அதையும் சொல்லுவேன் அம்மாட்ட.
இவகிட்ட வாயை கொடுக்கக்கூடாது, விட்டா இவளே நம்மளை அம்மாட்ட மாட்டி விட்டுருவா.
என்ன சத்யா சொல்லவா அம்மாட்ட?
நீ சொன்னியா நானும் அம்மாட்ட சொல்லுவேன்.
ஐயோ கடவுளே. சரி இப்போ எதுக்கு தான் இங்கே வந்த சொல்லு.
அம்மாவும் செல்விமாவும் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க.
என்னது என்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்களா? நான் அம்மாட்ட சொல்லிட்டு தானே வந்து தூங்க வந்தேன், எதுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னை கூப்பிட்டாங்க அதான் நான் கூப்பிட வந்தேன்.
சரி நீ போ, நான் வரேன்.
இல்லை இல்லை, உன்னை கையோட கூட்டிகிட்டு வர சொன்னாங்க.
ஐயோ ஏன் சத்யா என்னை போட்டு கொல்றேன்? இன்னும் எனக்கு பிறந்த நாளே முடியலை, அதுக்குள்ளேயும் இந்த பாடுபடுத்துகிற. அப்போ இன்னைக்கு பண்ணதெல்லாம் சும்மா நடிப்பு தானே?
ஆமாம் அப்படின்னே வச்சுக்கோ.
கடவுளே, உன்னிட்டெல்லாம் யாருமே பேச முடியாது, வா வந்து தொலை போவோம்.
உன்னெல்லாம் நம்ப முடியாது, வரமாட்டேன். நீ முதல்ல போ, அதுக்கப்புறம் நான் வர்றேன்.
கடவுளே, நீ வந்தாவா வராட்டி போ, நான் போகிறேன்.
என்னாச்சு சோனிக்கு? இப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாகவே பண்ணுறா. இப்படியெல்லாம் கோவமே பட மாட்டா, ஏன் இப்படி கோவப்படுறா? என்னமோ என்கிட்ட மறைக்கிறா, என்னன்னு தான் தெரியல. எதா இருந்தாலும் கண்டுபிடிக்கிறேன்.
என்னண்ணே நம்ம கிளம்புவோமா?
சரி கணேசு, கிளம்பலாம். ராணி, செல்வி, நீங்கள் ரெண்டு பிள்ளைகளை பத்திரமா இருக்க சொல்லிட்டு என் தம்பி வருவான்ல, அவன் கூட வந்துருங்க, சரியா?
ம் சரிங்க. சரி மாமா.
சரி வா கணேசு, நம்ம போவோம்.
சின்ன பொண்ணு, நீ எங்கள் அண்ணிங்களோட வந்துரு சரியா? நானும் எங்கள் அண்ணனும் போகிறோம்.
ம் சரிங்க.
வாங்கண்ணே போவோம்.
என்ன சின்ன பொண்ணு, இப்போ சாப்பிட்டு வந்தியா சாப்பிடாம வந்தியா?
இல்லைக்கா, சாப்பிடாம தான் வந்தேன்.
இங்கே என்ன கொஞ்சம் சாப்பிட்றியா சின்ன பொண்ணு?
ஐயையோ வேண்டாங்க்கா, அப்புறம் நான் அங்கே போய் தூங்கிக்கிட்டு இருப்பேன். என்னையும் எப்படி தூக்கிட்டு வருவீங்க சொல்லுங்கள்?
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு, உன்னால எங்களாலாம் தூக்க முடியாது.
அதுக்கு தாங்க சொல்கிறேன், இங்கே சாப்பிட்டேன்னா அப்புறம் அங்கே போய் தூங்கிடுவேன், அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன்.
அம்மா செல்விம்மா கூப்பிட்டீங்களா? ஐ சின்ன பணத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
என்ன சோனி, நாங்கள் கூப்பிட்டது காதலே விழுவல போல இருக்கு, நல்ல தூக்கமா?
ஆமாம் தே, பர்த்டே செலிப்ரேட் பண்ணது கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சா, அதனால தான் தூங்கிட்டேன் சீக்கிரமே.
ஆமாம், சிவா எதுக்கு இங்கே வந்திருப்பான்? வந்ததும் இல்லாமல் சோனியோட பேசிக்கிட்டு இருந்தான். இதை சோனிக்கிட்ட கேட்டாலும் தப்பாக எடுத்துப்பா. என்ன பண்ணுறது? முதல்ல நம்ம சித்திக்கு ஃபோன் பண்ணி அவங்க பெங்களூரில் இருக்காங்களா இல்லை இங்கே இருக்காங்களான்னு கேட்கணும். அவங்கள்ட்ட கேட்டால் தான் எதாக இருந்தாலும் தெரியும்.
அம்மா அப்பா எங்க?
அப்பாவும் சித்தப்பாவும் கோயில் வரையும் போயிருக்காங்க.
என்ன செல்விம்மா சொல்கிறீங்க, கோயிலுக்கா?
ஆமாம் சோனி, திருவிழா பற்றி பேசுறதுக்காக கூட்டம் போட்டிருக்காங்களா, அதுக்காக போயிருக்காங்க. இப்போ சித்தப்பா வந்தாக்கில் நாங்களும் போவோம். நீ தம்பி தங்கச்சி எல்லாரும் பத்திரமா இருக்கணும் சரியா?
என்ன செல்விம்மா சொல்கிறீங்க, நீங்களும் போகிறீங்களா? எப்பவும் கூட்டத்துக்கெல்லாம் போகவே மாட்டீங்க.
ஆமாம் சோனி, போனதில்லை தான். ஆனால் எனக்கு கூட்டத்துக்கெல்லாம் போகணும்னு ஆசை. என்ன பண்ணுறது, பொம்பளை யாரும் போக மாட்டாங்க, அதனால நானும் போகிறதில்ல. இன்னைக்கு சின்ன பொண்ணு வந்து கூப்பிட்டா, அதனால போகலான்ட்டு இருக்கிறேன்.
ஓ அப்படியா? அப்போ நாங்களும் வரலாமா சித்திமா?
வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைக்கு அங்கே என்ன வேலை? ம், தொட்டதற்கும் காலத்துக்காதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன்.
ஏம்மா இப்போ என்னம்மா நான் கேட்டுட்டேன்? நானும் வரவான்னு தானம்மா கேட்டேன். ஏம்மா இப்படி திட்டுற? பாருங்க செல்விம்மா, அம்மா எப்படி திட்டுதுன்னு.
ஐயோ ஏன்க்கா இப்போ பிள்ளை இப்படி பேசுகிற? நான் வரேன்னு சொன்னதுனால அந்த பிள்ளை ஆசையாக கேட்குது, அதுக்கு போய் இப்படி பேசுவியா? அப்படி சொல்லாத செல்வி, இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளை மாதிரியே நடந்துக்கிறாளுங்க, இன்னும் சின்ன பிள்ளை கணக்காவே நடந்துக்கிறாளுங்க. என்ன பண்ணுறது சொல்லு? அதுக்காக ஏன்க்கா இப்படி கோவப்படுற? கோவப்பட்டியா மட்டும் அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடவா போகுது? என்னமோ போ, பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் இவ்வளவு செல்லம் கொடுக்காத நீ சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். ஐயோ அக்கா சரி விடு, கோவப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ ராணி அக்கா, இப்போ எதுக்கு நீங்கள் கோவப்படுறீங்க? அதை பற்றி சொன்னால் புரியாதா என்ன இவ்வளோ கோவப்படுறீங்க?
அட ஏன் சின்ன பொண்ணு, காட்டு கத்தா கத்துனாலும் என்னன்னு கேட்க மாட்டாளுங்க, இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
ஐயோ அக்கா, அவள் என்ன இன்னும் ஸ்கூல் படிக்கிற பொண்ணா என்ன? காலேஜ் வந்துட்டா, அதெல்லாம் மெச்சூரிட்டி வந்திருக்கும், என்ன சொன்னாலும் புரிஞ்சுப்பா.
ஆமாக்கா நீ கோவப்படாத. கோவப்படுறதுக்கெல்லாம் இல்லை செல்வி, நம்ம ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சிருந்தா ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கோம், ஏதாவதுன்னா நம்மளால தாங்க முடியுமான்னு சொல்லு. ஐயோ அக்கா நீ ஏன் அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத. சரி சரி, நீ ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க? எங்கே உன்னை கூப்பிட சத்தியா வந்தாலே ஆளே காணோம்.
தெரில செல்விம்மா, பின்னாடி தான் வந்துட்டு இருந்தா.
இந்த வந்துட்டேன் செல்விமா, பாத்ரூம் போயிருந்தேன். சரி சரி, எப்பவும் போல் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காம பார்த்து பத்திரமா இருக்கணும், தம்பி தங்கச்சிங்களையும் பத்திரமா பார்த்துக்கணும், சரியா? போயிட்டு நாங்கள் சீக்கிரம் வந்துடுறோம். ம் சரி செல்விமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, பாய். சரி சோனி, கதவெல்லாம் நல்லா லாக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கதவு தட்டினா மட்டும்தான் கதவை திறக்கணும், வேறு எதுக்காகவும் கதவை திறக்கக்கூடாது, சரியா?
ம் சரி செல்விம்மா.
ஐயோ அக்கா, இன்னும் கண்டதை ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்காம வா போவோம். இல்லை செல்வி, நான் தான் சொல்கிறேன் இல்லக்கா, வா போவோம்.
ஆமாம் ராணி அக்கா, வாங்க போவோம்.
சோனி, உனக்கு தான் அம்மாவை பற்றி தெரியும்ல, அதெல்லாம் எதையும் காதில் வாங்கிக்காத, அம்மா எப்போவுமே இப்படி தான், சரியா? போ போய் படுத்து தூங்கு. ஏன் செல்விமா, அம்மா அக்காவை திட்டிடுச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா, நீயும் போய் படுத்து தூங்கு சரியா? ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஐயோ செல்விமா, காலைல எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, இப்போ ஃபோன் உடனே அப்புறம் காலையில் கிளாஸ் போக முடியாது, நான் போய் தூங்குறேன் போங்க. சரி சோனி, பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? சரி, நான் போனதுக்கப்புறம் கதவை பூட்டிக்கேன்.
ம்.
என்னம்மா சொல்கிறீங்க, உண்மையாவா?
ஆமாம் பிரதீப், சிவாவுக்கு அவங்க அக்காவுக்கும் சண்டை ஓயவே ஓயாது. நம்ம தான் போய் விளக்கணும் எப்போ பார்த்தாலும். ஆனால் இப்போ பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக கிடக்குதுங்க.
என்னடா பிரதீப், நீ இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா? இல்லடா மச்சான், அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல, இனிமே தான் கிளம்பணும். என்னம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லைப்பா, இனிமே தான்.
ஏம்மா சாப்பிடாம உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? வாங்க போய் சாப்பிட்லாம்.
என் பையன் சிவாவா இப்போ பேசுறது?
என்னம்மா ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க போய் சாப்பிட்லாம்.
இல்லை பிரதீப், சிவா என்கிட்ட இப்படி பேசி மாச கணக்காச்சு. இவன் இப்படி பேசுவான்னு நான் நினைக்கவும் இல்லை.
ஐயோ அம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை சிவா. உங்கள்கிட்ட பேச மாட்டானே தவிர மற்றபடி உங்களை பற்றி நினைக்காமலாம் இருக்க மாட்டான்.
புரியுதுப்பா, என் பையன் இன்னும் என் மேலே பாசமாக தான் இருக்கிறான்.
அம்மா என்னாச்சு? வாங்க சாப்பிட போகலாம்.
இந்த வரேன்ப்பா. முருகன், முருகன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
முருகன், நான் என் பையன் எல்லாரும் இன்னைக்கு ஒன்றா சாப்பிட போகிறோம். போய் சாப்பாடு எடுத்து வைங்க.
ம் சரிம்மா. என்னாச்சுமா இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வா சாப்பிட போகலாம். பிரதீப் நீயும் வாப்பா சாப்பிடலாம்.
இது எப்படிம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு உங்கள் கையால் சாப்பிடாம இருப்பேனா? கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
ஐயோ தங்கம், உனக்கு இல்லாததா? வா என் கையாலேயே ஊட்டி விடுறேன்.
ம் சரிம்மா, நானும் சிவாவும் சேர்ந்தே சாப்பிட்றோம்.
சரி சரி வாங்க சாப்பிட போகலாம். நான் போய் முருகனோட சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்ப்பா, ரெண்டு பேரும் வாங்க.
ம் சரிம்மா. டேய் பிரதீப், என்னடா ஆச்சு அம்மாவுக்கு? சாப்பிட வரேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க? டேய், உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அக்காவை பற்றி உங்கள் அப்பாவை பற்றியெல்லாம் கவலையே இல்லைடா. உன்னை பற்றி தாண்டா ரொம்ப கவலைப்படுறாங்க. என்னை பற்றி கவலைப்படுறாங்களா? ஏன்டா? டேய், உங்கள் அக்கா பக்கத்துலேயே உங்கள் அம்மா இருக்கிறதுனால உங்கள் அக்காவை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படுறதே கிடையாது. நீ இவ்வளோ தூரத்தில் இருக்கிறதுனால உன்னை நினச்சி தாண்டா அம்மா கவலைப்படுறாங்க. என்ன மச்சான் சொல்கிற? ஆமாம் மச்சான், உன் பக்கத்தில் அவங்களால இருக்க முடியலன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஏய், அதுக்கு என்னடா பண்ணுறது? அப்பா அங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எனக்கு ஜாப் இங்கே, அவங்க அங்கே தானே இருந்தாகணும். ஆமாண்டா, அதனால தான் அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க உன் பக்கத்தில் இருக்க முடியலன்னு. நீ ஃபோன் கூட அவங்களுக்கு பண்ணி பேச மாட்டுற போல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா. ஏய், நான் பேசிக்கிட்டு தான்டா இருந்தேன். இப்போ ஒரு மூணு நாளாக தான்டா பேசலை. நீ ரெகுலராக பேசிட்டு ரெண்டு நாள் பேசாமல் இருக்கிறதுனால தான்டா அவங்க கஷ்டப்படுறாங்க. உனக்கு புரியுதா? ஓகே மச்சான், இனிமேல் நான் அம்மாவுக்கு கால் பண்ணி பேசாமல் இருக்கவே மாட்டேன், சரியா? அது மட்டும் இல்லை, அவங்க வரும்போது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண. ம் சரி மச்சான்.
சிவா, பிரதீப் ரெண்டு பேரும் வாங்கப்பா, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன் சாப்பிடலாம்.
ம் சரிம்மா, அந்த வந்துட்டோம்.
என்ன பிரதீப், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க?
எனக்கு என்னப்பா, என் பொண்ணு பக்கத்துல இருக்கையில எனக்கு என்ன கவலை?
இவருக்கு இதே வேலையா போச்சு, பையன் முன்னாடி வச்சுட்டு பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு தான் பேசுவார். ஏங்க பையன் பக்கத்தில் தானே நிற்கிறான், அவன்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறீங்களா? எப்போ பாரு பொண்ணு பொண்ணுன்னே பேசுறீங்க.
ஏய், எனக்காக என் பொண்ணு தானடி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப நான் பொண்ணை பத்தி தானே பேசுவேன்.
ஏங்க அங்கே தான் பொண்ணு பொண்ணு பொண்ணுங்கிறீங்க, இங்கே தான் பையன் இருக்கானே, அவன்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசினானே.
அவ்வளவுதானே, பேசுறேன் இரு. என்ன சிவா, என்ன முடிவு பண்ணிருக்க? போன தடவை வரும்போது நான் கேட்டேனே, என்ன முடிவு பண்ணிருக்க?
ஏங்க நான் என்ன பேச சொன்னேன், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ கொஞ்சம் பேசாம இரு.
டேய் மச்சான், உங்கள் அப்பா இன்னமும் இன்னொரு கல்யாணம் பண்ணுற மாதிரியே இருக்காருடா. ம் வேணும்னா எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. இல்லைடா மச்சான், உங்கள் அப்பாவை நீயே பாரு, ஹேண்ட்ஸம் பாய் மாதிரிலாம் இருக்காரு. என்னெல்லாம் திருத்தவே முடியாது பிரதீப். அவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? <laughs> சாரி மச்சான்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.